உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். அப்ப இந்த ஜூலை மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். அது போக ஜூலை மாதத்துல கிரகங்களுடைய அடைவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்தில் ராகு பகவான், மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஜூலை 13ஆம் தேதி ரிஷபத்துக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய குரு பகவானோடு அந்த செவ்வாயும் குருவும் இணையறாங்க. இது குரு மங்கள யோகமாக செயல்படும். அடுத்ததாக மிதுனம். இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஜூலை மாதம் 7ஆம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு போகும். அது போக மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஜூலை 16ஆம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு போகும். கடகத்துல ஆல்ரெடி புதன் பகவான் இருக்கிறாங்க. இது போக கன்னியில கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த மாத பலன்களை ஆராய்ந்து அது உங்களுக்கு லைஃபுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க எல்லாரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம விருச்சக ராசிக்குண்டான பலனை பார்ப்போம். அப்ப அந்த விருச்சக ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான் கடந்த மாதம் ஆட்சியாக இருந்தாரு, இப்பவும் ஆட்சியாக இருக்கிறாரு. அப்ப அந்த ஆட்சியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த ஜூலை மாதம் பெயர்ச்சியாகி 13ஆம் தேதி குரு கூட சேர்றாரு. அப்ப அந்த குருவோடு சேரும்போது குரு மங்கள யோகமாக செயல்படுவார். இப்ப விருச்சக ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய ராசிநாதன் சுபகிரகமான குரு பகவானோடு இணைவது யோகம். விருச்சக ராசிக்காரங்களே, உங்களுக்கு டபுள் யோகம். ஒண்ணு, அதே குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறாங்க, பார்க்கறாங்க இல்லையா? பார்க்கறாங்க. அது போக உங்களுடைய ராசி அதிபதி ஆகப்பட்டது செவ்வாய் பகவான் அந்த குருவோடு இணைந்து அந்த செவ்வாயும் உங்களுடைய ராசியை பார்க்கறாங்க. அற்புதமான டைம்ங்க. விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது ஒரு படி வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு வருவதற்கு இது ஒரு அற்புதமான டைம்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எண்ணங்கள், நீங்க ஒரு காரியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறீங்க, இவங்க நம்மளை கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க, இது எல்லாமே அழகா நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள், நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துருவோமா, நம்ம நிலைமை இப்படியே போயிருமா, நம்மளுடைய கஷ்டம் தீருமா, நம்மளுடைய கடன் தீருமா, நம்ம வெளிநாடு போவோமா, நம்மளுக்கு விசா கிடைக்குமா கிடைக்காதா, இப்படின்னு இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தீரும். நல்லபடியாக உங்களுடைய எண்ணங்கள் செயல்படும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குருமங்கள யோகத்தினால விருச்சக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கவிருக்கிறது. அப்ப இந்த குருமங்கள யோகம்னாவே உங்களுக்கு வந்து நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுதான் ஒரு முறையான பதில். அப்போ அந்த நல்ல நேர காலங்கள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுனாவே கடந்த காலத்துல நடந்த அந்த சோகத்தையும் அந்த பிரச்சனைகளையும் அந்த தடைகளையும் நீங்க அந்த போராட்டமான வாழ்க்கையையும் அதெல்லாம் மறந்துடுங்க. நான் வேலைக்கோசரம் போராடினேன், கிடைச்ச வேலையை எனக்கு போயிருச்சு, செஞ்சுட்டு இருந்த வேலையை எனக்கு நிலைக்கல இப்படின்ட்டு இருக்கிறவங்க அதை எல்லாமே மறந்துடுங்க. இந்த பீரியட்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எதுவாக வரும்னு நினைக்கிறீங்களோ, என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குதோ அது எல்லாமே 100% உங்களுக்கு நடக்கும். இது போக உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்ததிபதி யாருன்னா சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவானாப்பட்டது 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப அந்த சூரிய பகவானுங்கிறது நவ கிரகங்களின் அரசன். அப்ப அந்த அரசனாகப்பட்டது உங்களுக்கு 10ஆம் இடத்துக்குரிய கிரகம் தொழில் கிரகம். அப்ப அந்த தொழில் கிரகமாகப்பட்டது உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வருவதனால கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தொழில்ல ஒரு இன்வெஸ்ட் பண்ணணுமா, புதுசா ஒரு தொழில் துவங்க வேண்டுமா, இல்ல தொழில்ல நமக்கு சில ஐடியாக்கள் சில முயற்சிகள் இருக்கும், அதை நம்ம இப்ப செய்யலாமா, தாராளமாக இந்த நேர காலத்தை பயன்படுத்தி நீங்க உங்களுடைய பிசினஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க பாத்துக்கலாம்.
பணம் இருந்தா தான் எதையும் சாதிக்க முடியும். பணம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது, யாருமே மதிக்கவும் மாட்டாங்க. அப்ப அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு உண்டான ஒரு நல்ல காலம் இப்பொழுது உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப அந்த பணத்தை தேடி நீங்க போக வேண்டாம், அந்த பணமே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ஒரு அந்த பிஸ்னஸ்ல சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும், ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், ஒரு பிஸ்னஸ்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அந்த பிஸ்னஸை முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு சில ஐடியாக்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்க பல கோடி போட்டு பிஸ்னஸ் பண்ணி அது ஸ்ட்ரக்காக இருந்தாலும் இந்த பீரியட்ல ஒர்க் அவுட் ஆகும். அப்ப காலபுருஷ தத்துவத்தில் நீங்க 8வது ராசியாக வந்தாலும் அந்த 8வது ராசியாக இருந்து நம்மளுக்கு வந்து சோதனைகள், தடைகள், வேதனைகள் இதுல வந்து பார்க்க போனா நம்ம தலையெடுக்க முடியாம இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த செவ்வாய் பகவானும் குருவோடு சேர்ந்ததுனால, அந்த குருமங்கள யோகத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பா நல்லா இருக்கும். அது போக சுபகாரியங்கள் தாராளமாக இப்ப சுபகாரியங்கள் நீங்க செஞ்சுக்கலாம். நீங்க ஒருத்தர் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, அதை பத்தி இப்ப பேசி நல்ல முடிவெடுக்கலாம். ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்கணும், ஒருத்தருக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், இது எல்லாமே சொந்த பந்தம் எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல காலம். குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான டைம். என்னுடைய மனசுல விருச்சிக ராசிக்காரங்க இப்ப வளர்ந்துருவாங்க, நல்ல பொசிஷனுக்கு வந்துருவாங்க, அவங்க கஷ்டம் தீரப்போகுது, அவங்களுடைய வறுமை தீரப்போகுது. ஒரு சிலர் ஆகப்பட்டது, நான் எதுக்கு வாழ்றேன்னே தெரியல, என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் என்ன செஞ்சாலும் ஒரு பிடிப்பே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கும் ஒரு புத்துணர்வு, ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்து, ஒரு நல்ல தெம்பை கொடுத்து, ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்கிற மாதிரி தான் இந்த கிரகங்களுடைய அமைவு அமைஞ்சிருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் வக்ரமானதும் இந்த ராகு பகவானுடைய அனுகிரகமும் இந்த ரெண்டுமே பாவ கிரகங்கள். அப்ப இந்த பாவ கிரகத்தால் நம்மளுக்கு ஏதாவது சோதனை வந்துருமா அப்படின்னா கண்டிப்பா வராது. இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதைத்தான் செய்யணும்.
இப்ப அதே சமயத்துல இந்த ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 11ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த ராகு பகவானுடைய அனுகிரகங்கள் நல்லா இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அப்ப அந்த சனி பகவானால வந்து உங்களுக்கு கொஞ்சம் எந்த விஷயம் எடுத்தாலும் கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனா அதே சமயத்துல உங்களுக்குமே இந்த சனி பகவான் வந்து கொஞ்சம் மறதியை கொடுப்பாரு, இல்லை கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு. இல்லைன்னா இன்னும் 10 நாள் போகட்டும், இல்லை இன்னும் ஒரு வாரம் போகட்டும், இல்லை அப்புறம் செய்யலாம் இப்படிங்கிற ஒரு மனநிலையை கொடுப்பாரு. அப்ப அந்த மனநிலை மட்டும் உங்களுக்கு வராம பார்த்துக்கோங்க. அப்ப அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் அப்படி கொடுத்தாலுமே நீங்க வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொஞ்சம் சீக்கிரமாக செய்வதற்குண்டான வழியை பாருங்க. அது போக இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான காலகட்டம். அவங்களுடைய வார்த்தைக்கும் இப்ப மதிப்பு கிடைக்கும். அப்ப அவங்களையும் கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கும் ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். ரெண்டாவது அஃபீஷியலா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்ல ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுப்பாங்க, அதுக்கு இவங்களுடைய ஷேரிங் இருக்கும். அப்போ இவங்க பேசுனதும் அந்த இடத்துல எடுபடும். அப்போ அஃபீஷியலா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ அந்த ஆஃபீஸ்லேயும் நல்ல பேர் கிடைக்கும். அப்போ அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த மேனேஜர்னாலேயோ இல்லை ஓனர்னாலேயோ இவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அது மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான டைம். இது போக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன தொழில் செய்கிறாங்களோ, என்ன விதமான ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அந்த ஐடியாவை தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து எந்த பிசினஸ் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த விதமான நல்ல காரியங்கள் பண்றதாக இருந்தாலும் இந்த பீரியட் ஒரு அட்டகாசமான, ஒரு அருமையான, ஒரு சுகமான ஒரு காலம் எடுத்துக்கலாம். அப்போ பெரியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான டைம். அப்போ இந்த டயத்தையும் அவங்க பயன்படுத்திக்கலாம். படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு இப்போ இந்த பீரியட்ல நீங்க ஒரு எஜுகேஷனை பத்தி லோன் வாங்குறீங்க, இல்லை எஜுகேஷனுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு நல்ல காலேஜ் பார்த்துக்கிறீங்க, அந்த காலேஜ் சீட்டு வேணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து நீங்க வந்து ஒரு 10 காலேஜ் இருக்கும், அதை சூஸ் பண்ணி இந்த ஒரு காலேஜில் நான் சேரணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்போ இந்த பீரியட்ல நாம எதை நினைக்கிறோமோ, அதாவது நடக்கக்கூடாத சில விஷயம் கூட நடக்கும். ஒரு மெடிக்கல் மிரேக்கரா இருக்கும். அது தொழிலா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், உங்களுடைய பிசினஸா இருக்கட்டும், எந்த விஷயமாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு அற்புதமான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இந்த உடல் பிணிப்படைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அப்ப இது வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட, இந்த மூட்டு வலி சம்பந்தப்பட்ட, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்க உடம்புக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தாலும் அந்த குருவுடைய பார்வை உங்க ராசியே பார்க்கறதுனால வரும் போகும். அப்போ உங்களுக்கு வந்து உடல் பிணிப்பிடைகள் வந்தாலும் அது வந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். தைரியமாக இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்போ உங்க ஜென்ம ஜாதகத்தை பார்க்கணும்னா, ஏன்னா உங்க ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலை எழுத்து. அப்போ உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பதும் ஜென்ம ஜாதகம் தான். அது சாதகமா பாதகமா ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னா கீழே 2 நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.